Jananayagan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு மில்லியன் பேர் தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறாங்க. ஆக்சுவலாக இதோடு இதற்கு முந்தைய படங்கள் விஜயினுடைய கோட் ஆகட்டும் அல்லது லியோ ஆகட்டும் இதெல்லாம் ஒப்பிடும் பொழுது இந்த எண்ணிக்கையை விட அது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு vijay ரசிகர்களை கொஞ்சம் சந்தேகமாக இந்த பரீட்சை பேப்பர் கொடுத்தோம்னா உட்காந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அப்படி கொஞ்சம் பேர் முழிச்சிட்டு இருக்காங்க. நிஜமாகவே இது நல்லா இல்லையா, ஏன் வந்து இவ்வளவு குறைவான பார்வையாளர்கள் அப்படின்னு பல்வேறு ஆராய்ச்சிகளில் vijay ரசிகர்கள் இறங்கிட்டாங்க. vijay ரசிகர்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்த்துட்டே இருந்தாலே அது எண்ணிக்கை கூடும், அது வேறு விஷயம். ஆனால் ஒரே இம்ப்ரெஷன் திரும்ப திரும்ப வர வைப்பது அசிங்கம்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த வேலையை அவங்க செய்யலைன்னு நம்ம உறுதியாக நம்புவோம். அதே நேரத்தில் முந்தைய படங்களுக்கு இருந்த வரவேற்பு இந்த படத்திற்கு வராமல் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அரசியல் தான் அப்படின்னு சொல்கிறவர்களும் இங்கே இருக்காங்க. முக்கியமாக vijay வந்து அப்படி லேசாக சரிஞ்சாருன்னா மழை மழைன்னு இழுத்துட்டு வந்து கீழே விட்டுடலான்னு நினைக்கிற கொஞ்சம் பேர் இங்கே இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இது ஒரு பெரிய பிரச்சாரமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது, விஜயினுடைய எதிர்காலமே முடிஞ்சுது, திரையுலகத்தின் உச்சமே நான் தான், அந்த உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன், உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன்னு அவர் சொன்னதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை பாருங்கள், மக்கள் வந்து அவரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, vijay ரசிகர்களே அவரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் இந்த வியூஸ் வந்து இவ்வளவு குறைவாக போனதுக்கு காரணம் அப்படின்லாம் பல பேர் காரணங்களை அடுக்கிட்டே இருக்காங்க. இப்போ vijay வந்து ஒரு தனிப்பட்ட நடிகனாக இருக்கும் பொழுது அவருக்கு இருந்த ஆதரவும் எதிர்ப்பும் இருந்துச்சு. கட்டாயமாக அது அஜித் ரசிகர்கள் ஒரு எதிர்ப்பை தொடர்ந்து இங்கே பதிவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்களே வந்து அடங்கிட்டாங்க. அதற்கு வந்து அஜித் ஒரு பாசிட்டிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. நான் வந்து எப்பயாவது விஜய்க்கு தவறு நினைப்பேனா, விஜயை வந்து என்னுடைய நண்பா தான் நண்பனாக தான் நினைக்கிறேன்லாம் அவர் சொன்ன பிறகு அந்த போக்கு முற்றிலுமாக மாறி இருக்குது. அப்படி இருந்தும் இந்த ஜனநாயகனுடைய எண்ணிக்கை என் பதினஞ்சு மில்லியனை தாண்டலை. இப்போ அந்த சிங்கிள் வெளி வந்து மறுநாளைக்குள்ளே அது பன்னெண்டு மில்லியன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து என்னடா மூணு மில்லியன் தான் ஏறி இருக்குது, இவ்வளவு சுலவாக எப்படி போகும் அப்படின்னு பல பேருக்கு ஒரு கேள்விகள் துரத்திக்கிட்டே இருக்குது. இதை சாக்கா வச்சு பல பேர் வந்து விஜயை அடித்து காலி பண்ணணும்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஏன் வந்து உள்ளபடியே இது வந்து பிடிக்கலையா அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்டோம்னா கொஞ்சம் அதை ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு டவுட்டு நமக்கு வருது. முக்கியமாக vijay பாடல் ஒன்று வந்ததுன்னா விஜயத்தான் முதல் ஃப்ரேம்லேருந்து பார்க்கணும்னு அவங்க விரும்புவாங்க. அதுவே வந்து ரொம்ப குறைவான டைம் தான் வருது. இப்போ இதில் வந்து நீங்கள் பாதியை Aniruth துக்கு கொடுத்துட்டிங்கன்னா மிச்ச இடத்துல தான் vijay வராரு. இதை எப்படி ரசிகர்கள் எதிர்கொள்வாங்கங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ ஒருவேளை அது காரணமாக இருக்குமோ அப்படின்லாம் நான் நினைக்க ஆரம்பித்தேன். இதற்கிடையில் தான் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ் தளத்தில் வந்து vijay ரசிகர்கள், அதாவது விஜய்க்காக பல தளங்களில் உட்காந்து பேசுகிற சில பேர் சில சந்தேகங்களை எழுப்புகிறாங்க. அதையும் வந்து நம்ம இப்போ கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வீடியோவுக்கு தொடர்ந்து நீங்கள் ரிப்போர்ட் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த வியூஸை யூடியூப்பே குறைக்கும். இப்போ எல்லாத்தையுமே யூடியூப்பை ஏஐ தான் கண்காணிக்குது. அப்போது தொடர்ந்து ரிப்போர்ட் அடிக்கும் பொழுது அந்த யூடியூப் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகுங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் அரசியல் ரீதியாக அவரை காயப்படுத்தணும், அவரை ஒழிக்கணும்னு நினைக்கிற சில பேர் இங்கே ஐடி விங்கு வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ஒரு வேளை இதில் இறங்கி jananayagan ஃபஸ்ட்டு சிங்கிளை பதம் பார்த்துட்டாங்களோங்கிற எண்ணமெல்லாம் நமக்கு தோணாமல் இல்லை. அதற்கு உதாரணமாக பல பேர் இங்கே பேசுகிறத பார்த்திங்கன்னா, சமீப காலமாக நீங்கள் கவனித்தா தெரியும் சார், தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற வீடியோக்கள் கரூர் சம்பவத்துக்கு முன்னால் வேகமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பின்னால் விஜயை பற்றி பாசிட்டிவாக பேசினாலும் போக மாட்டேங்குது, நெகட்டிவாக பேசினாலும் போக மாட்டேங்குது. அப்போ என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த ஏஐ எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் அவங்க இங்கே பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சில ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போடும் பொழுது இந்த ஹேஷ்டேக்ஸ் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிற மாதிரி சில விஷயங்களை செய்ய முடியும். அதனுடைய அடிப்படையில் தான் நீங்கள் விஜயினுடைய ஹேஷ்டேக்ஸ் போடுற எல்லா இடத்தையுமே அது வந்து டவுன் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்லாம் இவங்க ஆராய்ச்சிகள் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. vijay ரசிகர்கள் உள்ளபடியே வந்து இந்த jananayagan ஃபஸ்ட்டு சிங்கிளை கொண்டாடாமல் விட்டாங்களா, எதிர்கருத்துகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா எதிர்கருத்துகள் இல்லவே இல்லை. நீங்கள் அந்த வீடியோ கீழே போய் கமெண்ட்டுகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. பாடல் நல்லா இருக்குது, வழக்கம் போல் அவருடைய டான்ஸு பிரமாதமாக இருக்குது, அப்படி இப்படின்லாம் பயங்கரமாக அதை வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நெகட்டிவ் கமெண்ட்டே வராத ஒரு வீடியோ எப்படி இவ்வளவு ஸ்லோவாக போக முடியும், அல்லது ஒரு கட்டத்துக்கு மேலே நகராமல் நிற்க முடியும் அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் நமக்கு தொடர்ந்து இருக்குது. இப்போ விஜயை பொறுத்தளவுக்கு இதெல்லாம் வந்து கட்டாயமாக கண்காணிப்பாருங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. முக்கியமாக அவரோடு இருக்கிற ஜெகதீஷ் வந்து ரூட்டுங்கிற ஒரு அமைப்பை வச்சுருக்கிறாரு. இவங்க வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இயங்குறது தான் ரூட்டினுடைய வேலையே. இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு, இப்போ என்னென்னா கொஞ்சம் பழசு போய் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். இந்த கோட்டு அல்லது இந்த லியோ இந்த மாதிரி மாஸ்டர் இந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது, இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள்லாம் வரும்பொழுது ஒரு பேராதரவு இருந்தது சோஷியல் மீடியாவில். அதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஜெகதீஷ் தான். இவர் தான் வந்து அந்த சோஷியல் மீடியாவில் என்னெல்லாம் தந்திரங்கள் இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்தி இவ்வளோ பெரிய வியூஸை வர வைக்கிறாரு. இது ஏன் வந்து மற்ற நடிகர்களுக்கு இல்லை, விஜய்க்கு மட்டும் இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் வந்து ஜெகதீஷ் தான், அவருடைய ரூட் கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ குறைவாக வந்திருக்க, அப்போ ஜெகதீஷ் வந்து இதில் இறங்கி வேலை பார்க்கலையா அப்படின்னு கேட்டால் இங்கே தான் நமக்கு சில கேள்விகள் வருது. உள்ளபடியே ஜெகதீஷால் அப்படியெல்லாம் செஞ்சு ஓட வைக்க முடியும் அப்படின்னா ஏன் இதை ஓட வைக்கலை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அப்போ அந்த இதற்கு முன்னாடி வந்த எல்லா வியூஸும் உண்மையான வியூஸ் தான். இது மட்டும் ஏன் வந்து அப்போ பொய்யா இருக்கலாம்னு சந்தேகப்படுறீங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற அரசியல் களம் வந்து அப்படி இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி விஜய்க்கு இருந்த ஆதரவு, vijay ஹேஷ்டாக்குகளுக்கு இருந்த ஆதரவு ஏன் கரூர் சம்பவத்துக்கு பின்னால் இல்லை அப்படின்னா, vijay வந்து அந்த கரூர் சம்பவத்தில் பேசிய பல விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. அவர் நாளுக்கு நாள் அவர் எதிர்க்கிற திமுக எதிர்ப்புங்கிறது ரொம்ப பலமாக இருக்குது. அப்போ வந்து இதில் திமுகவினுடைய கைங்கரியமும் இருக்குது அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த திமுக ஐடி வந்து பலமாக இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். நீங்கள் எந்த விஷயத்தை விஜய்க்கு ஆதரவாக பேசினாலும் யார் பேசினாலும் IT wing வந்து கீழே போடுகிற கமெண்டெல்லாம் காது கொண்டு கேட்க முடியாத அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து vijay தமிழ் சினிமாவினுடைய நம்பர் ஒன் அப்படிங்கிறத எப்படியாவது சரிச்சிடணும்னு நினைக்கிறது தானே இயல்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அஜித்து இவ்வளவு நாள் கடும் எதிர்ப்பை சினிமாவில் காமிச்சிட்டு இருந்த ஒரு அஜித்து இப்போ ஒரு மிதவாதியாக மாறி vijay தோளில் கை போடுகிற அளவுக்கு இன்றைக்கி மாறிட்டார். இது வந்து ஒரு பெரிய ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா எதிரொலிக்காதா, அதற்கிடையில் அஜித்தை வந்து நம்ம ஏதாவது மாற்றி வேறு திசை கொண்டு போயிட முடியுமா அப்படின்லாம் ஒரு கணக்குகள் இருந்தால் கூட இந்த நிமிஷம் அவர் பேசினது விஜய்க்கு ஒரு பெரிய எதிர்ப்பலை இருந்ததை குறைச்சிருக்குங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படி பாசிட்டிவாக ஒரு பக்கம் வரும்பொழுது இது போன்ற வேலையெல்லாம் நம்ம செஞ்சோம்னா விஜயினுடைய அந்த இமேஜுங்கிறது கீழே இறங்குங்கிறது ஒரு கணக்கு. அது உண்மைதான். அரசியலில் வந்து இப்படியெல்லாம் கணக்குகள் போடாமல் ஜெயிக்கவே முடியாது. ஒருவரை ஒருவர் வீழ்த்துவது தான் அரசியல். இது தவறுன்னு நம்ம சொல்லவே முடியாது. விஜய்க்கும் வந்து ஒரு பெரிய IT wing இருக்குது. அவங்க இறங்கி இப்போ திரும்ப அந்த வேலையை பார்த்தாங்கன்னா மறுபடியும் இது பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை மட்டுமே மையமாக வச்சுட்டு ஒரு அரசியலை முடிவு பண்ணவே முடியாது. vijay அதற்காக பல வேலைகளை இங்கே செய்ய வேண்டியது இருக்குது. அவர் இறங்கி வரணும். ஸோ அவர் வந்து ரோட்டுக்கு வந்து பல பிரச்சனைகளை வந்து மக்களோடு மக்களாக நின்று பார்க்கணும். அதுக்கெல்லாம் அவர் இறங்கி வரணும். ஸோ அப்படி நடக்கும் பொழுது வேணால் ஒரு பெரிய மாற்றம் இங்கே நிகழ்வதற்கான பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனால் ஒரு படத்தை வச்சுக்கிட்டு, ஒரு பாட்டை வச்சுட்டு, ஒரு சிங்கிளை வச்சுக்கிட்டு விஜயை டோட்டலாக நம்ம ஒரு கணிப்புக்குள்ளே கொண்டு வர முடியாது. அவருடைய அரசியலே முடிஞ்சு போச்சுன்னெலாம் சொல்ல முடியாது. இப்போது ஒரு முன்னோட்டமே எப்படி இருக்குன்னா, இதற்கப்புறம் jananayagan படம் தியேட்டருக்கு வரும்பொழுது என்னெல்லாம் நடக்கும், பெரிய அளவு வெளிப்படையான எதிர்ப்புகளை முன் வைப்பாங்களா அல்லது இதே மாதிரி வந்து மறைமுகமான தாக்குதல்கள் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய சந்தேகத்தை நமக்குள்ளே விதைச்சிக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, ஜனவரி இதோ வந்துகிட்டே இருக்குது. இதற்கிடையில் இந்த படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸை சன் டிவி வாங்கிருச்சு அப்படின்னு பெரிய அளவு பிரபகண்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் வந்து விஜய்க்கு எதிராக ஒரு நெகட்டிவ் டூலாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அரசியல் மேடைகளில் திமுகவுக்கு எதிராக பேசுகிறீங்க, ஆனால் உங்களுக்கு பணம்னு வரும்பொழுது அல்லது உங்களுடைய படத்தை கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல சேர்க்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் திமுகவோட கை கோர்ப்பது எந்த விதத்தில் நியாயம், அப்போ நீங்கள் சரியான ஆளா அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இதையொட்டி வருது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சன் டிவி இந்த படத்தை வாங்கிட்டதாக ஒரு பொய் பிரச்சாரத்தை இங்கே கிரியேட் பண்ணிட்டாங்க. சன் டிவி இந்த படத்தை வாங்கவே இல்லைங்கிறது தான் உண்மை. இப்போ vijay தரப்பில் நம்ம விசாரிக்கும் பொழுது, இல்லை சார், ஒரு முறை கூட நாங்கள் வந்து சன் டிவியில் பேசவே இல்லை, அவங்களும் எங்கள்கிட்ட பேசலை அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் இந்த வதந்தியை கிளப்பி விட்டது, இதனுடைய பின்னால் அவங்களுக்கு கிடைக்க போகிற லாபம் என்ன அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே அதற்கான விடை தெரியும். ஸோ இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. jananayagan படம் குத்துயிரும் குலையுருமா மாறுமா அல்லது வெற்றி கோட்டை தொடுமாங்கிறது தெரியல. ஏன்னா இங்கே இந்த ஐடி விங்குகள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. இந்த ஐடி விங்குகளை தாண்டி ஒரு கருத்தை இந்த சமூகத்தில் நீங்கள் விதைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஐடி விங்குகளுடைய பவர் இருக்குது. இந்த இந்த படத்தில் ராமாயணம், அந்த மகாபாரதம் மாதிரி படங்கள்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா இவர் இங்கேருந்து ஒரு அம்பு விடுவார். அந்த அம்பு வந்து அப்படியே ஏகப்பட்ட நட்சத்திரங்களோடு அப்படி போய் ஒரு ஒரு பத்தாயிரம் வாட்ஸ் கரண்ட்டு மாதிரி போய் அங்கே விழும். நடுவில் அவர் ஒரு இருபதாயிரம் வாட்ஸு கரண்ட் அனுப்புவார் அங்கேருந்து. அது ஒரு அம்பு வடிவில் வந்து ரெண்டும் மோதிக்கிட்டு விழும். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக பத்தாயிரம் இருபதாயிரம் வாட்ஸ் கரண்ட்டை இவங்க இறக்கிட்டு இருக்காங்க ட்விட்டரில். முக்கியமாக சோசியல் மீடியாவில் எங்கே திரும்பினாலும் விஜய்க்கு எதிராக இந்த சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த jananayagan படம் சிந்தாமல் சிதறாமல் வெற்றியை குவிக்குமாங்கிற சந்தேகம் இப்போவே நமக்கு வந்துருச்சு. படம் நல்லா இருக்கிற பட்சத்தில் அது யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதுங்கிறது ஒன்று. ஆனால் சோசியல் மீடியாவில் ஒரு கருத்தை விதைக்க முடியும். அந்த கருத்தின் துவக்கம்தான் jananayagan ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு கிடைச்சதா நான் நம்புகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.